நீ வந்து அறிவாலய சங்கல பேத்தெடுத்தியா? டேய், எம்ஜிஆரை பார்த்த கட்சிடா இந்த திமுக. அண்ணாமலைக்கிறான்ல, அவனுக்கெல்லாம் திமுக பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு என்னங்க யோகிதை இருக்குது? இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம். இந்தி கட்டாயம் ஆக்குவன்னு சொன்னா மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வெடித்தால் இந்த நாடு தாங்காது. வன்னியர்கள் ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு இனி பாமகவுக்கு கிடையாது. வன்னியர்களின் ஓட்டு திமுக தான்.
மும்மொழி கொள்கையை நீங்க ஆதரிக்கலன்னா உங்களுக்கு ஐயாயிரம் கோடி உங்களுக்கு இழப்பு வரும்னு
கொடுக்க மாட்டேன்ட்டானே. சனாதனத்துல அடிச்சு தூக்கிட்டார்ல நான் உதயநிதி, கடைசியில ஹீரோ ஆயிட்டார்ல அவரு. இன்னைக்கு திமுகவை தொடாம இந்தியாவில யாரால அரசியல் பண்ண முடியாது. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மொழி அழித்து விட்டால் ஒரு இனம் அழிந்துவிடும்.
இந்தி எதிர்ப்புக்கு இது காலங்காலமா தமிழ்நாட்டுல நாங்க இந்தி எதிர்க்கிறதுன்றது ஒரு பாரம்பரியமான வழக்கம். திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அது சார்ந்த கூட்டணி கட்சிகள் மிக தீவிரமா அந்த ஆதரவு நிலைப்பாட்டுல இன்னமும் நிக்கிறாங்க. ஆனா அதை கொச்சப்படுத்துற விதமா ஏன் அரசு பள்ளிகள்ல இருக்கிற மாணவர்கள் ஹிந்தி படிச்சா உங்களுக்கு எங்க வலிக்குது, உங்க பிள்ளைங்களாம் வந்து ஹிந்தி படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க அப்படின்ட்டு பேசுனது இல்லாம அறிவாலயத்தோட செங்கலையே நாங்க பெயர்த்தெடுத்துருவோம் அப்படின்ட்டு பேசுற அளவுக்கு துணிச்சல் அண்ணாமலைக்கு யாரு?
அண்ணாமலை அண்ணாமலை நீ வந்து அறிவாலய சங்கல பேத்தெடுத்தியா? டேய், எம்ஜிஆரை பார்த்த கட்சிடா இந்த திமுக, ஜெயலலிதாவே பார்த்த கட்சிடா இந்த திமுக. எத்தனை பேருடா இந்த கட்சி திமுக பார்த்துச்சு. எனக்கு சிரிப்பு தான் வருது சார். அண்ணாமலைக்கிறான் இல்ல, அவனுக்கெல்லாம் திமுக பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு என்னங்க யோகிதை இருக்குது? அவனை இவங்கெல்லாம் விட்டு வச்சுக்கிறாங்க சார். அவன் ஏன் பேச மாட்டான்? இவனெல்லாம் அவனை விட்டு வச்சுக்கிறாங்க.
இல்ல, பகிரங்கமா சவால் கொடுக்குறாரு உங்க துணை முதல்வர் உதயநிதி அண்ணனுக்கு. நீங்க வந்து அவர் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்க அறிவாலயத்தோட செங்கலை பெயர்க்கிறது இருக்கட்டும், முதல்ல அண்ணா சாலைக்கு வாங்க அப்படின்னா அடுத்த நாளே அவர் பேட்டி கொடுக்குறாரு, அண்ணா சாலைக்கு நான் வர்றதுக்கு தயாரா இருக்கேன்.
எப்படா வர அண்ணாமலை? When are you going to come for Anna Salai? அறிவிடா, எப்படா வர அண்ணா சாலைக்கு? ஏய், அவரு தலைவர்ரா உதயநிதி.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்றாரு.
அவன் ஒரு ஐபிஎஸ் படிச்சுக்கிறானே, இந்தி வந்து திணிக்கணும், இந்தி வந்து ஏன் படிக்கிறது உங்களுக்கு? நாங்க யாரு? நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் சார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐம்பெரும் கொள்கைகளை, திமுக ஐம்பெரும் கொள்கைகள் ஒரு முக்கியமான வலிமையான ஒரு கொள்கை எதுவென்று கேட்டால், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம். சோ இந்தியை எதிர்ப்போம் என்று சொல்லவில்லை, We are not enemy for any language, not only Hindi.
Hindi.
எந்த மொழிக்கும் திமுக எதிரி இல்லை. அந்த திணிப்புன்றது உனக்கு கேக்குதா இல்லையா? இந்தி திணிப்பை திணிக்காத. இப்போ ஒருத்தன் ஹிந்தி படிக்கணும்னா அவன் தாராளமா படிச்சிடலாம், ஹிந்தியில தாராளமா படிக்கலாம். இப்ப நான் பெங்களூர்ல படிச்சேன். I born and brought up in Bangalore. Tenth வரைக்கும் பெங்களூர்ல படிச்சேன். எக்ஸாம் எழுதல, ninth pass tenth discontinue. Goundamani ஸ்டைல்ல சொல்லணும்னா நைன்த் பாஸ் டென்த் டிஸ்கண்டினியூ.
ம்.
பெங்களூர்ல ஹிந்தி படிச்சேன். நான் அங்க ஹிந்தி படிக்கணும் படிச்சேன், ஹிந்தி படிக்கணும் அங்க படிச்சேன். இங்க ஹிந்தி விருப்பப்படுறோம் படிச்சு போ, யாரு வேணாம். நீ ஹிந்தி படிச்சுதான் வேணாம், நீ என்னடா சொல்றது, எனக்கு ஹிந்தி வேணான்றான். ஏங்க பூரா ஹிந்திக்காரனை கொண்டு அந்த ஏர்போர்ட்ல பாருங்க, திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு வீடியோ வைரலா போ, ஒரு ஹிந்திக்காரன் உக்காந்துக்கிறான்.
ம்.
ஒரு நம்ம தமிழ்காரர் போயிட்டு ஏதோ கேட்கறாங்க, அவனுக்கு புரியல. அவன் என்ன சொல்றான், தூ ஹிந்தி மே பாத் கரோன்றான்.
ம்.
தூ கியா பாத் கர் ரஹா ஹே, மே தோ நை சமஜ் ஜாருங்க, புரியலன்றான்.
ம்.
தூ ஹிந்தி மே பாத் கரோ. இவரு என்ன சொல்றாரு நம்ம தமிழ்காரு, I don't know Hindi, you speak in English or Tamil.
ம். ம்.
அதுக்கு அவன் என்ன சொல்றான், முஜே அங்கிரேசி நை மாலூம் பண்றான்.
ம்.
அதாவது இங்கிலீஷ்க்கு ஹிந்தியில அங்கிரேசின்வாங்க.
ம்.
எனக்கு இங்கிலீஷ் முஜே அங்கிரேசி நை மாலூம், முஜே தமிழ் நை மாலூம், தூ ஹிந்தி மே பாத் கரோ, ये तो एयरपोर्ट है, एयरपोर्ट तो सेंट्रल गवर्नमेंट, मैं तो सेंट्रल गवर्नमेंट का स्टाफ हूं, उसलिए मैं तो हिंदी में बात करूंगा, तू भी हिंदी में बात करना है. हिंदी नहीं मालूम, जाओ हिंदी जाओ कर हिंदी सीखो, हिंदी सीखकर मेरे पास आओकर हिंदी में मुझे पास मेरे पास हिंदी में बात करो, मैं तो तमिल में अंग्रेजी में नहीं बात कर रहा, तू हिंदी सीखकर मेरे पास हिंदी में बात करो. லக்காடி பாடு என்ன சொல்றா தெரியுமா ஹிந்தில, டேய் எனக்கு தமிழ் தெரியாது இங்கிலீஷ் தெரியாது, சென்ட்ரல் கவர்மெண்டா ஏர்போர்ட், நீ போய் ஹிந்தி கத்துணும் ஹிந்தியில பேசுறான்றான். அவனை தூந்து உள்ள அடிக்கலாமா வேணாம்? இவ்வளவு நேரம் நான் பேசுறேன் ஹிந்தி, என்னடா ஹிந்தி ஒளிகண்டு நீ ஹிந்தி பேசுறேன்னு கேக்குறீங்களோ, அதான் நான் தான் சொல்றேன், பெங்களூர்ல ஆட்டோ ஓட்டுறோம் அஞ்சு மொழி பேசுவான்.
ம்.
அவன் ஹிந்தி பேசுறான்னா அப்ப நான் ஹிந்தி கத்துணுமா? குடியாத்த ரயில்வே ஸ்டேஷன் பூரா ஹிந்திக்காரன் தாங்கிறான்.
ம்.
அவன் அங்க ஹிந்தி நம்ம போய் அவன் அவன் இப்ப போற போக்கு பார்த்தா வட மாநிலத்துக்கிறவன் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து இறங்குறான். சென்னை சென்டர்ல எடுத்துங்க, எக்மோர்ல எடுத்துங்க, மதுரையில ஸ்டேஷன்ல, திருச்சி ஸ்டேஷன்ல எடுத்துங்க, திருப்பூர் தான் அதிகம், திருப்பூர் எங்க வேலூர் காட்பாடி இறங்கினேங்கிறான், பூரா அவன் தான் சேர்றான்.
ம்.
இப்போ நம்மளே அவன்கிட்ட பேசி பேசி நம்ம நம்மளே ஹிந்தி கத்துக்க மாத்திருது ஹிந்திக்காரன் பூரா. ஏன்னா அவனுக்கு அங்க டே ஹிந்திக்காரனுக்கே அவன் மாநிலத்தை பொழைக்கிறதுக்கு பொழைப்பு இல்லாம என் தமிழ்நாட்டுக்கு என் தமிழ்நாட்டுக்கு வரான், கர்நாடகா வரான், கேரளா வரான். நீ என்னை கட்டாயப்படுத்தாத, you don't force us. என்னுடைய மாணவர்கள் ஹிந்தி படிக்கணும்னா இந்தி பிரச்சார சபா இருக்கு, இந்தி பிரச்சார சபை நாங்க இழுத்து ஒண்ணும் மூடல. சோ இந்தி கட்டாயம் ஆக்குவேன்னு சொன்னா மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வெடித்தால் இந்த நாடு தாங்காது. இப்படியே பேசினா கெட் அவுட் மோடி ஒன்னும் உடனே அவன் கெட் அவுட் ஸ்டாலின் நான் ஹேஷ்டேக் பண்ணுவான்றான். இவன் அடிக்கல, அச்ச அடிக்கணுங்க, அடிக்கணும். ஜெயலலிதா அடிக்கல, சேஷன் அடிக்கல, சென்னாரெட்டி அடிக்கல, யாரை பார்த்தாலும் மொபைல் அடிச்சுட்டு அடிக்கணும். உங்க அடிக்காத விட்டனால அவன் சொல்லி பாடுறான்றான். யார?
ஆனா உதயநிதி சொல்றாங்க அண்ணாமலை சொல்லி பாடுறான். நான் சொல்றேன் அண்ணாமலைக்கு
இல்ல, இவங்களுக்கு தமிழ்நாட்டிலே இருந்துகிட்டு இவங்களுக்கு இந்த தைரியத்தை எச் ராஜா சொல்றாரு, உங்க கமிஷனர் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, உங்க சிஎம் என்ன என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் வந்து ஒரு கட்சியோட லீடர் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் யார் இந்த தைரியத்தை கொடுத்தது?
யார் ஜெயித்து கொடுனா நான் தளபதி தான் சொல்லுவேன்.
ம்.
அவர் ஜனநாயக தலைவராகிறாரு. முக்கியமா காரணம் நல்லவராகிறார் தளபதி.
ம். ம்.
சிரிச்சின்னு விட்டுறாரு. அவருக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தமிழ்நாட்டுடைய தேர்தல் முடிவு. எங்க கலைஞருடைய புள்ளங்க அவரு, அவர் கலைஞரின் மகனுங்க அவரு, தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்ற தலைவருங்க. அவருக்கு என்னத்துக்கு நம்ம வேஸ்டா பேசணும்? இவனுக்கெல்லாம் நம்ம ஏன் பதில் கொடுத்துனுங்கணும்? நமக்கு நாம இவனுக்கு பதில் கொடுத்த அவன் என்ன பேசுறான்னு பேசணும், மக்கள் முடிவு எடுக்கட்டும். கமிஷனர் ஒண்ணு பண்ண ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசணும். எச் ராஜா வச்சு ஆப்படிச்சாங்க. இப்ப பெரியார் சிலையை உடைப்பான்னா ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துக்கிறாங்க. இப்ப இவன் அண்ணாமலை பேசுறான். என்னன்னா இவன் பேசும்போது இப்ப குடியாத்தகுமார் அண்ணாமலை பதில் சொல்றான் இல்ல, திருட்டு போய் அந்த அண்ணாமலைக்கு குடியாத்தகுமார் பதில் சொல்றான் இல்ல. சோ இவனுக்கு எங்களை திட்டி திட்டி இவனுக்கு விளம்பரம் தேடிக்கிறது இவனுக்கு. இவன் இப்ப இவன் வந்து இவன் அண்ணாமலை வந்து சொல்லி பாடுறான்னு அவன் இவன் பேசுற. இன்னைக்கு இங்க வந்து நீ நாடகம் போடுறியாடா? நாடகம் போடுற இன்னைக்கு வந்து. இப்ப இதெல்லாம் யாரு பிராடு பசங்க? எல்லாம் பிராடு பசங்க தானே.
அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியும் இந்த இன்னைக்கு வரைக்கும் சீமான் வந்து பொது இடத்துல நடமாடதான் செய்யறாரு, போறாரு. அப்ப தமிழர்களுக்கு அந்த உணர்வுகள் வந்து வந்து போயிடுச்சு.
அது இல்லைங்க. குடியாத்த கொம்பன் இருக்கிற உணர்வு கர்நாடகாவில் பிறந்த ஒரு கர்நாடகா தமிழன் நான்.
ம்.
கர்நாடகாவில் இருக்கும்போதே எனக்கு ஸ்கூல்ல கேங் சேர்ப்பேன், தமிழ்கார பசங்களா பார்த்து கேங் சேர்ப்பேன். பிடி மாஸ்டர் பட்ரு, பட்டர்னு சொன்னா அவன் ஐயரு, அவன் ஜனவாரம் போட்டுன்னு இருப்பான்.
ம்.
பட்ருன்னு சொன்னா அவன் பிராமணர்களுக்கு மட்டும் சமைப்பான். உடுப்பி ஹோட்டலெல்லாம் இருக்குது இல்ல, இப்ப எல்லாரும் சமைக்கிறான்.
ம். அந்த மாதிரி
அந்த அவன் அடிப்பான் என்ன, அவன் என்ன அடிப்பான் குச்சியில. ஏய் இவன் தமிழ்ல ஒன்று கொங்கணான மகான்வான், கன்னடக்கார தமிழ்கார பார்த்தா கொங்குருவோன்னுவான், காட்பாடின்னுவான் எங்களெல்லாம். ஏன்னா அப்பெல்லாம் வந்து ட்ரெயின் பெங்களூர்ல இருந்துச்சுன்னா பெங்களூர் ட்ரெயின், கர்நாடகா ட்ரெயின் காட்பாடியில நிற்கும். அது பிறகு சென்னைக்கு தான் வரும், காட்பாடிங்கன்னுவான். இதெல்லாம் தாண்டி ஸ்கூல்லயே நாங்கள் தமிழ் உணர்வு எங்களுக்கு அவ்வளோலாம் உண்டு. அப்போ இவனுங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவனுங்கெல்லாம் பேர்டுஸ் பசங்க. இவனுக்கு அங்கே இருந்து இவனுக்கு இங்கே வந்து இவன் தமிழுன்றது என்ன சொல்றதுங்க, இவனெல்லாம் விட்டு வச்சுறாங்க பாருங்க. பண்றான் வாடா போடான்னு பேசுறானா திருட்டு பையன், ஆருத்ரா பையன் திருடனா திருட்டு பையன் அண்ணாமலை. இவன்லாம் பேசுறான்னா இவனை அடிக்கணும்.
ஒரு விஜயலட்சுமி பேசுற தைரியம் கூட திமுகவினருக்கு இல்லாம போயிடுச்சா? ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்காங்க?
ஏன் குடியாத்து குமரன் gudiyatham kumaran திமுக இல்லையா? gudiyatham kumaran வத்தம் போறோம், gudiyatham kumaran வத்தம் போறோம்.
ம்.
என் தலைவன் உதயா அண்ணனை பார்த்து தேர்தலில் நின்று முதல் முதல் தேர்தல் நின்று இதோ இந்த பக்கத்துல நம்ம ராயப்பேட்டையில பேசிட்டு இருக்கோம். இது என்ன என்ன தொகுதி வருது? இது திருவல்லிக்கேணி தொகுதி வருது. இது கூட இங்க கூட எம்எல்ஏ நான் உதயா தான் நினைக்கிறேன். ஆமா, அவர் தான் தொகுதி. இந்த இங்க நிக்கிறாரு, லட்சக்கணக்கான ஓட்டுல ஜெயிக்கிறாரு, தமிழ்நாட்டுல அதிக ஓட்டுல ஜெயிக்கிறாரு, மந்திரியா வராரு, சிறப்பா செயல்படுறாரு. இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமா சென்னையை மாத்தி காட்டினாரு. ஃபார்முலா காசு செஸ் எல்லாம் நடத்தினாரு. இன்னைக்கு துணை முதலமைச்சர், இன்னைக்கு நாடே அவர் புகழ்ந்துட்டு இருக்கு. ஆனா அண்ணாமலை கேட்கறேன், நீ என்ன முதல்ல எம்எல்ஏ தோத்த, கவுன்சில் இதுக்கு நின்ன கோயம்புத்தூர்ல எம்பி நின்ன டெபாசிட் போச்சு. அவர் நிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அவர் கால் செருப்பு தூ டே அவர் கால் செருப்பெல்லாம் வேணாம், குடியாத்த குமரன் கால் செருப்பு தூசிக்கு சமநாடு அண்ணாமலை. நீ நீ வந்து தலை எங்க அண்ணன் உதயாவை பத்தி பேசுற.
நாம் தமிழர்ல இருந்து விலகி ஒரு ஐயாயிரம் பேர் என்னவோ அறிவாலயத்துல வந்து திமுக வந்து சேர்ந்தாங்க.
ஆமா, அறிவாளியில சேர்ந்தாங்க. காளியமாவே காணுமே. அதுல
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சீமானுடைய அந்த உடல் தோற்றம்லாம் கூட ரொம்ப மெலிஞ்சு போய் ஆளே பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி விகாரமா.
சரக்கு, சாராயம், கல்லு, பீரு, ஜின்னு இப்ப எல்லாம் போய் இப்ப இந்த உதட்டுல லிப்ஸ்டிக் மாதிரி தடவின்னு வரான் இல்ல, அது அபின்.
ம். ம்.
அது குச்சி குச்சி சிட்டம் ஏறி போச்சு.
ம்.
போதை ஏறல, போதை தேவைப்படுது. அபின்னு பேசினே போது நாக்கு நக்குவான் இப்படி, அது போதை பவுடர் உள்ள போகுது சார்.
ம்.
அவன் அந்த இதுல பாத்தீங்களா, குடிச்சு புட்டு ஃபுல்லா குடிச்சுறான் சார். ஃபுல்லா பிரஸ் மீட்ல உட்காந்துறான் சீமானு. எப்படியா பசங்க இவனுங்கெல்லாம் எங்களை பத்தி பேசுறானுங்க. குடிச்சிட்டு உக்காந்து நான் அந்த பாருங்க, அந்த பக்கத்துல ரெண்டு பொம்பளைங்களை உட்கார வச்சுக்கிறான் சார்.
ம்.
ஒன்றும் முடியல, இப்படி உட்காந்துக்கிறான். உட்காந்துட்டு என்கிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க ஏதாவது கேள்வி கேட்கறதா கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்றேன். எந்த கேள்வி இல்லையா
ம்.
இப்படியே காட்டு. ஆ ஆ அது ரெண்டு பொம்பளைங்களை பார்த்து சொல்றோம்.
ம்.
நான் எப்படி இருக்கிறேன்னா அப்படியே காட்டு. டேய் நான் குஷ்டு உட்காந்து காட்டுறான்றான். அப்ப நம்மள அவன் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்ன்றான்.
ம்.
என்ன சொல்றது, இவனுங்கெல்லாம் இந்த நாட்டுல தலைவன். இதெல்லாம் தட்டி கேட்டா என் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கூப்பிடுறானு கொடுக்குறானுங்க. நீங்களே என்ன கேட்குறீங்க? ஒன்று அதிமுக தேடுது, bjp தேடுது, அந்த மரவெட்டி பசங்க, அந்த பிச்சைக்கார பசங்க, பொட்டி வாங்குற பிச்சைக்கார பையன் ராமதாசும் அன்புமணி தேடுறாங்க, அண்ணாமலை தேடுறான், அவன் தேடுறான், புதுசா நடிகர் விஜய் தேடுறான்னா. இப்போ நீங்கெல்லாம் இப்படி பேசும்போது இப்படி நான் பேசி ஏதாவது தப்பா மதிமுகம் தொலைக்காட்சி நேர்களே உங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள்
இல்ல, இப்போ ரீசெண்டா நம்ம திமுக தலைமையில இருக்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா அது பார்க்கவே நமக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆர்வாரம், ஒரு புத்துணர்ச்சி அந்த மாதிரி இருந்தது. இந்த இந்தி எதிர்ப்புல அவங்க எல்லாம் கை கோர்த்து அண்ணன் உதயநிதி அவர்களுடைய தலைமையில எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் நிற்கும் போது அது பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சல் இருக்க தானே செய்யும்.
சார். அவங்களுக்கு அவங்க சார் அவங்கள்ட்ட ஓட் பேங்குற கட்சி இல்லை சார்.
அதனுடைய பிரதிபலன் தானே சார் இருக்கும். ம்.
அவங்கள்ட்ட ஓட் பேங்குற கட்சி கிடையாது சார். எல்லாம் செதறிக்கிறான் சார். அந்த பாமக காரன் மட்டும் ஏமாச்சுங்கிறான். வன்னியர்கள் ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு இனி பாமகவுக்கு கிடையாது. வன்னியர்களின் ஓட்டு திமுக தான். தளபதி என்கின்ற அந்த ஒரு தலைவனுக்காக வன்னியர்களின் ஓட்டு. இனி வன்னியனுடைய இளைஞர்கள் யார் பக்கம் என்று கேட்டால் நாளைய தமிழகம், இன்றைய துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி பக்கம்தான். இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால என்ன சொல், அவனுங்களுக்கு வயிறு எரியுது. என்னடா அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துலாமான்னு பார்த்தாங்க. நாங்க கூட்டணி எங்களுக்கு பலமா இருக்குது. ரெண்டு கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இன்னைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய தென்பாண்டி சிங்கம் எங்கள் அண்ணன் வைகோ ஒரு பெரிய லீடர்.
நிச்சயமா.
அண்ணன் வைகோனுடைய ஒரு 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 அண்ணன் வைகோவுடைய அந்த ஒரு தலைவனுடைய பேச்சு ஆயிரம் தலைவன் பேச்சுக்கு ஒரு ஈடானது. அதே போல் இன்றைக்கு திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வையாபுரி அவர்கள் இருக்கிறார்கள். அவரு அவரு மதிமுகனுடைய தொண்டர்கள், இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்கள், பொது உடைமை இயக்கங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், தமிழர் வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அண்ணன் ஜபுரானுடைய முஸ்லீம் அமைப்புகள், எல்லா கட்சி கூட்டணி, இன்னும் கட்சிகள் எங்களோடு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு கூட்டணி, ஒரு கட்சி கூட கூட்டணி சதறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மிகப்பெரிய பலத்தோட நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெ- வெகு சீக்கிரத்துல மீண்டும் நாங்க தளபதியை வந்து அந்த அரியாசனத்துல அமர்த்துவோம் அப்படின்ட்டு பிரகடனப்படுத்துறீங்க எதிர்கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும்.
அவனே உட்கார போறான தளபதிய. எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் தலைவன் தளபதி சும்மா இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் உட்கார்ந்து திமுக அமைச்சரவை, தனி மெஜாரிட்டியோடு திமுக அமைச்சரவை, என் தலைவன் தளபதி முதலமைச்சர், என் இளம் தலைவன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், எதிர்காலத்தில் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் அந்த ஆரிய வேசி கூட்டமிடமிருந்து இந்த திராவிட மண்ணை பாதுகாக்க வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன் எங்கள் இயக்கத்தில் உறுதியாக இருக்கிறார். அதனாலதான் bjp க்கு வைத்தால போது, என்ன சொல்றது, எல்லாருக்கும் வைத்தால போகுது,
இல்ல, எந்த ஒரு மாநில முதலமைச்சருமே பண்ணாத ஒரு வேலை மும்மொழி கொள்கையை நீங்க ஆதரிக்கலன்னா உங்களுக்கு ஐயாயிரம் கோடி உங்களுக்கு இழப்பு வரும்னு ஒரு மத்திய கல்வி அமைச்சர் வந்து சொல்லும் பொழுது அதை ஒரு பொருட்டாவே மதிக்காம அடுத்த ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
கொடுக்க மாட்டேன்ட்டானே சொல்றேன் சார். இல்ல சொல்ல நினைச்சு அவனே ஒரு மத்திய அமைச்சர் சொல்றான், எஜுகேஷன் மினிஸ்டர் அவனே சொல்றான், நீ ஆதரிக்கலன்னா நான் பணம் கொடுக்க மாட்டேன்றான். இப்ப நாங்க என்ன டீச்சர் சம்பளம் கொடுக்காம இருக்கிறோமா? கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், நாங்க ஆதரிக்க மாட்டோம்டா.
இல்ல சார், இவங்களுக்கு இந்த நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்ற தைரியத்தை யார் சார்? இது மக்களோட வரி பணத்தை இதை தானே சார் அடுத்தடுத்து துணை முதல்வர் வலியுறுத்துறது. அந்த ஒரு விஷயத்தை தான் மக்களுடைய வரி பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்க அப்பா வீட்டு காசான்னு அவர் பதிவு பண்ணதே அந்த விஷயத்தை தானே. ம்.
அதேதான் அவன் அவன் அதான் அவர் கேட்ட, உங்க அப்பா வீட்டு காசான எப்படி கவர்மெண்ட் நடத்தணும்னு தளபதிக்கு தெரியும், ஆனா உதயாக்கு தெரியும். இது திராவிட மாடல் அரசு, என்ன சொல்றது, கலைஞரின் பிளட் அது. கொடுக்காது எங்க போற, கொடுக்காது எங்க போற
இல்ல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் பண்ணாரு. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியா பிரதமர் மோடி எதிர்த்து தான் அரசியல். அவருடைய அரசியல் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, நேரடியா இந்தியாவில முதலமைச்சர் வந்து ஒரு பிரதமர் எதிர்த்து அரசியல் பண்றாரு.
சார்? நான் முன்னாலே சொல்லிட்டேன் சார், இன்னைக்கு இந்தியாவிலே மோடி யாரை எதிர்த்து அரசியல் செய்கிறார் என்று கேட்டால், இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது, அவரை எதிர்க்கக்கூடிய வலிமைமிக்க தலைவர் மம்தா பானர்ஜி போன்றவர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அவர் எதிர்த்து இன்னைக்கு அரசியல் பண்றது யாருன்னு கேட்டா, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நான் எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு எனக்கு கேப்பபிளா கேப்பபிளான ஒரு ஈக்குவல் லீடர் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், அவர் தான் லீடர்னு. இன்னைக்கு திமுகவை தொடாம இந்தியாவில யாராலும் அரசியல் பண்ண முடியாது. பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சி. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல திமுக எம்பி இருக்கிற கேட்கிற கேள்விக்கு எவனாலும் எங்க பதில் சொல்ல முடியல. இன்னைக்கு திமுக தமிழ்நாடுன்னா திமுக இல்ல, இந்தியானா திமுக. இந்தியா ஃபுல்லா எங்க பேசினாலும் இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எந்த மொழி பத்திரிகை எடுத்துக்கொண்டாலும் தலைப்புச் செய்திகளிலே ஒரு செய்தியாவது திமுக கூட செய்தி, முதலமைச்சர் உதயநிதி கூட செய்தி. சார், சனாதனத்துல அடிச்சு தூக்கிட்டார்ல நான் உதயநிதி, கடைசியில ஹீரோ ஆயிட்டார்ல அவரு.
சோ திமுக என்கின்ற கட்சி வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறது. தலைவர் தளபதி சிம்ம சொப்பனம். ஆனால் Udhayanidhi Stalin is an young leader of our national politics. So யாரு திமுக ஒண்ணும் முடியாது.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மத்திய அரசாங்கத்துல தமிழக நம்முடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் இழந்த சுயமரியாதைய தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் இருக்க இந்த திமுக ஆட்சி வந்து தூக்கி நிலைநிறுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் இப்ப பரவலா எல்லா ஸ்டேட்லயுமே எல்லா ஸ்டேட்லயுமே எல்லாரும் சொல்றது என்னன்னா, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மோடி எதிர்த்து அரசியல் பண்றதுல ஸ்டாலின் அடிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு ஆளே இல்லை.
அதான் உண்மை சார். ஒரு நிகழ்ச்சின்னு சொன்னா நாங்க ஒன்றிய அமைச்சரோட கூப்பிடுறோம், இல்லைன்னு சொல்ல.
ம்.
அதனால போய் நாங்க ஒன்றும் அவனுக்கு அடிமை கிடையாது. கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுறதுக்கு திரு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டோம், விளையாட்டுத்துறை அமைச்சர் கூப்பிடுறோம், பிரதமரும் வராரு, நாங்களும் கலந்துனா அது வேற.
இல்ல அந்த அடிப்படை புரிதல் கூட இல்ல. ஒரு எதிர்க்க இல்ல இல்ல எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொல்றதுக்கும், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு பிரதமர் வரும்போது அவருக்கு உண்டான மரியாதை செலுத்துறது கூட அடிப்படை அந்த ஒரு அறிவு கூட இல்லாம எதிர்கட்சிகள் பேசுறாங்க.
சரி, மரியாதை கொடுத்தோம். இப்ப நீ இந்தி திணிக்கிறான ஒண்ணு நான் உதயநிதி சொல்லிட்டாருல கெட் அவுட் மோடின்னு.
ம். ம். ஆ.
சார் இப்ப நாங்க சொல்றோம் இல்ல, அப்ப மட்டும் கோ பேக் மோடி நீங்க, இப்ப வெள்ளை கூட காட்டுறீங்க, இப்ப மோடியை கூப்பிடுறீங்க, ராஜ்நாத் சிங்க கூப்பிடுறீங்க, அவங்கள கூப்பிடுறீங்க, இவங்களை கூப்பிடுறீங்க.
ம். ம்.
கூப்பிட்ட மேன் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
சுயாட்சி
இப்போ நீ வந்து ஒரு ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மொழி அழித்து விட்டால் ஒரு இனம் அழிந்துவிடும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மொழி அழிந்து ஒரு மொழி அழித்து விட்டால் ஒரு இனம் அழிந்து விடும்.
அந்த மொழிய
இதை எங்க தலைவர் தளபதி மேடம் அடிக்க பேசுறார் சார். குஜராத்தினுடைய மொழி, ராஜஸ்தான் மொழி, யூபி மொழி, எம்பி மொழி, பீகாரி மொழி, உண்மையான மொழிகள் என்ன தெரியுமா?
ம்.
போஜ்புரின்னு ஒரு மொழி இருந்துச்சு, இருக்குதா இன்னைக்கு?
இல்ல.
சௌராஷ்டிரான்னு ஒரு மொழி, இன்னும் நிறைய மொழிகள் நான் சொல்லுவேன்.
ம்.
அதெல்லாம் எங்க சார் போச்சு? அவன் தாய்மொழியை மறந்துட்டான் சார். குஜராத்காரன், பீகார்காரன், யூபிக்காரன், எம்பிக்காரன், ஜார்க்கண்ட்காரன், காஷ்மீர்காரன், மகாராஷ்டிராக்காரன் இந்தியை தூக்கினான் சார். அவன் இனம் அழிஞ்சு போச்சு சார் இன்னைக்கு. ஆனா இந்த தமிழ் இனம் என்பது கல் தோன்றா மண் தோன்றா முன் தோன்றிய மொழியிலும் மூத்த மொழி தமிழ் மொழி. இந்த மொழி மேல கை வைக்க வரும்போது இந்த ஆட்சி இல்லை, எங்கள் உயிரே இழந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்குத்தான் முக்கியத்துவம். இதுதான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றார். இதுதான் உதயநிதி சொல்றார். இதுல நாங்க உறுதியா இருப்போம். இப்பயும் சொல்றோம், எந்த மொழிக்கு நாங்க எதிரி கிடையாது. நீ இந்திய திணிக்கணும்னு bjp முயற்சி பண்ணும்போது செருப்படி வாங்குவ, நீ பணம் தர கட்டி போ, பாத்துக்கலாம்.
நிச்சயமா சார், திமுகவிற்காக உங்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கட்டும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நிலைப்பாடை நீங்கள் இன்னும் பல்வேறு கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் சார்.